இஷா தொழுகை முடித்த பிறகு சிலர் தராவி எனும் பேரில் தொழுகிறாங்க. அதற்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா சஹர் நேரத்தில் திரும்பி எந்திரிச்சு மீண்டும் ஒரு தடவை தஹஜ்ஜத் அப்படிங்கிற பேரில் தொழுகிறாங்க. இந்த மாதிரி முன்னாடியே ஏற்கனவே தொழுதாச்சு இல்லை, திருப்பியும் வேறு தொழுகிறாங்களே, இந்த மாதிரி செயல்படுவது கூடுமா அப்படின்னு கேட்குறீங்க, அல்லது இது பித்அத்தா அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கேள்வி எண். இப்போ பதிலளிப்பவர் Imran கோவிலிருந்து. இதை பொறுத்த வரைக்கும் மக்கள் எப்படி விளங்கி இருக்கிறாங்கனாக்கா, இஷா தொழுகை பிறகு பிறகு தொழக்கூடிய அந்த தொழுகைக்கு பேர் தராவி. தூங்கி எந்திரிச்சு திருப்பியும் சஹர் நேரத்தில் தொழு தொழுகிறதுக்கான அந்த பேர் தஹஜ்ஜத் அப்படின்னு விளங்கி இருக்கிறாங்க. அப்படி வந்து எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது. இரவு தொழுகைன்ற ஒரு நபிசாசன் நமக்கு கற்றுத் தந்தது வந்து அதற்கான பேர்களாக நபிசாசன் சொல்லியிருக்கிறாங்க. சலாத்துல் லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, கியாமுல் லைல் சொல்லியிருக்கிறாங்க, வித்ருன்னு சொல்லி அழைச்சிருக்கிறாங்க, தஹஜ்ஜுன்னு அழைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான பேர்கள் தான் இருக்குது. அப்போ தராவிங்கிறது மக்களாகவே பின்னாடி அவங்களா வச்சுக்கிட்ட பேர். நம்ம தமிழில் சொல்லணும்னா இரவு தொழுகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அரபியில் சொல்லலாம் கியாமுல் லைல், சலாத்துல் லைல், இந்த மாதிரி தஹஜ்ஜத்து வித்ருன்னு சொல்லி சொல்லிக்கலாம். இப்போ இது இதை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது இந்த ஒரே ஒரு தொழுகை தான், இந்த இரவு தொழுகை தான் இருக்கே தவிர, இந்த இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் இமாமோட பள்ளிவாசல் ஒருத்தர் தொழுகிறார் இஷாக்கு பிறகு, திருப்பி எந்திரிச்சு தொழலாமா அப்படின்னாக்கா தாராளமாக தொழுவலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இந்த இரவு தொழுகையினோட நேரத்தை தெரிஞ்சுக்கணும். இரவு தொழுகையினோட நேரத்தை பொறுத்த வரைக்கும் நபிசாசம் குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, முஸ்லிமுடைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. என்னன்னாக்கா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீமா பைன ஐ யஃப்ருக மின் மின் ஸலாத்தில் ஐஷாஇ இலல் ஃபஜ்ர் இஹ்தா அஷரத ரக்அத்தா ரக்அ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இஷா தொழுகையிலிருந்து தொழுவதற்கு பிறகு தொழுதிலிருந்து ஃபஜ்ர் வரை பதினோரு ரக்கா தொழுவாங்கிறாங்க. அப்போ இதுதான் டைமிங். இப்போ அந்த தஹஜ்ஜத் தொழுகை, இந்த இரவு தொழுகை இருக்குல்ல, அந்த இரவு தொழுகையினுடைய டைமிங் என்னன்னாக்கா இஷா தொழுதுலேருந்து ஃபஜ்ர் வரைக்கும். பின்னிரவுல தொழுவுறதுங்கிறது சிறப்புக்குரிய நேரம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதனுடைய டைமிங் எப்படி இருந்து ஆரம்பிச்சிருது, இஷா தொழுதுலேருந்து ஆரம்பிச்சிருது, சரிங்களா? அப்போ ஒருத்தர் முன்னிரவுல தொழுதுட்டு பின்னிரவு தொழக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இரவினுடைய அனைத்து பாகங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த தொழுகையை தொழுது காமிச்சிருக்கிறாங்க. இது நசாயில உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆய ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாவது செய்தியில பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரமலானுடைய மாதத்தின் இருபத்தி மூன்றாம் இரவுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா தொலை வைக்கிறாங்க. அப்போ வந்து இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை தொலை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து இருபத்தி ஐந்தாம் இரவுல என்ன செய்றாங்கன்னா இரவினுடைய பாதி வரைக்கும் தொழு வச்சிருக்காங்க. அப்புறம் இருபத்தி ஏழாம் இரவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சஹர் உணவு சாப்பிட முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு தவறிவிடும் பயப்படுற அளவுக்கு அவ்வளவு நீட்டமாக என்ன செஞ்சுக்கிறாங்க, இரவினுடைய சஹர் உணவு தவறிவிடுங்கிற அளவுக்கு ஃபுல்லாகவே அப்போ ஃபுல்லாகவே என்ன செஞ்சுருக்காங்கன்னா தொலை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வருது. அப்போ இரவினுடைய இஷா இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் இஷாவிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருக்கிறாங்க. அந்த மாதிரி நாம் என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். இன்னும் கூடுதலாக மற்றொரு ஆதாரமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புகாரினுடைய ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இரவுனுடைய கடைசி மூன்றாம் பகுதி ஆனதும் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க எந்திரிச்சு தொழுவுறதா இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இரவினுடைய பின்னிரவு தொழுவதற்கும் நமக்கு ஆதாரம் இருக்குது.
இன்னொரு ஹதீஸில் வந்துட்டு இடம்பெறக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இஷா தொழுதுக்கு பிறகு, இது வந்து புகாரினுடைய நூற்றி பதினேழாவது ஹதீஸு, இஷா தொழுது பிறகு வீட்டுக்கு போய் நாலு ரக்கா தொழுதுடுறாங்க. நாலு ரக்கா தொழுதுட்டு அப்புறம் உறங்கிடுறாங்க. அப்புறம் திருப்பியும் எந்திரிச்சு என்ன செய்கிறாங்க, ஒரு அஞ்சு ரக்கா தொழுகிறாங்க. அப்போ இரவு தொழுகைங்கிறது ஒரே ஒரே நேரத்தில் இஷா தொழுதுட்டு கம்ப்ளீட்டாக தொழுகிறதுக்கும் சுன்னத்து தான். அந்த மாதிரியும் தொழுகலாம், நடு இரவுல தொழுகலாம், இரவினுடைய கடைசியில தொழுகலாம், இரவினுடைய பல்வேறு கட்டங்களில் தொழுகலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சு தொழுகிறது, ஒரு நாலு மணி நேரம் தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு தொழுவது, அப்புறம் திரும்பி தூங்கிடுவது, அப்புறம் எந்திரிச்சு, இந்த எப்படி வேணா எந்திரிச்சு செய்துக்கலாம். அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப என்ன செய்துக்கலாம், அவர் செயல்பட்டு கொள்ளலாம். ஏன்னா இரவு தொழுகை டைமிங் தான் சொல்லி கொடுத்துட்டாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னது இஷா தொழுகையிலிருந்து ஃபஜ்ர் வரைக்கும். அப்போ அந்த டைமிங் டைம் பீரியடுக்குள்ள விட்டு விட்டு ஒரு ரெண்டு ரக்கா தொழுது தூங்கிட வேண்டியது, அப்புறம் மூணு மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சு திருப்பி எப்படி வேணா செய்துக்கலாம் நம்ம தொழுதுக்கலாம். இது எல்லாமே நபி வழிக்கு உட்பட்டு நம்ம செயல்படுவதாக தான் ஆகும். ஒரு எனவே ஒருவர் முன்னிரவுல தொழுதுட்டாருன்னா பின்னிரவுல தொழக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. ஒரு இப்போ உங்களுக்கு சிரமமா இருக்குன்னா சிரமமா இருக்குன்னு விட்டுடலாம். இன்னொருத்தருக்கு சிரமமா இல்லை, அவர் உண சிரமமா அவர் உணரலை அப்படிங்கும்பொழுது அதே நாம வந்து அது பித்அத்து, அது தப்பு அப்படின்னு சொல்ல கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா இத்தனை ஆதாரப்பூர்வ நபிமொழிகள் இருக்கு, இரவு தொழுகையினுடைய டைமிங்னு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இரவு முழுக்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு கட்டங்களை தொழுது காமிச்சிருக்காங்க. இரவு முழுக்க தொழுது என்று விளங்கக்கூடிய வகையிலும் தொழுது இருக்கிறாங்கிறதுனால அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப சக்திக்கு ஏற்ப ஒருவர் செயல்பட்டுக்கலாம். இதுல வந்துட்டு பித்அத் அப்படிங்கிறது கிடையாது.